எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே.
குரோதி வருடம் கார்த்திகை மாதத்திற்குண்டான பலாபலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை மாதத்திற்கு நம்ம தமிழ் மரபுபடி திருக்கார்த்திகை மாதம் என்று தென் மாவட்டங்களில் சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனால் நல்ல முகூர்த்த மாதம். வீடு பால் காய்ச்சுறவங்க, கல்யாணம் பண்ணுறவங்க, எந்த ஒரு சுபகாரியத்தையும் கார்த்திகையில் செய்து முடிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சுப மாதமாக இந்த மாதம் இருக்கிறதுனால திருக்கார்த்திகை மாதமாக நம்ம கொண்டாட போகிறோம். இந்த மாசத்துல ஒரு வித்தியாசமான அணுகுமுறை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மாதத்திலும் எப்படியும் இரண்டு மூன்று கிரகங்கள் இடமாறும். அதாவது புதன் இடமாறுவார், இல்லை செவ்வாய் இடமாறுவார், சுக்கிரன் இடமாறுவார். இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மட்டும் பதினேழாம் தேதி தனுசுவிலிருந்து மகரத்திற்கு செல்லுகிறார். மற்றபடி எந்த கிரக மாற்றங்களும் இல்லை. ராகு பகவான் சனி பகவானுடைய உத்தரட்டாதியில் பயணம் செய்கின்றார். சனி பகவான் ராகுவினுடைய சதயத்தில் பயணம் செய்கின்றார். இந்த ரெண்டு பேரும் அவங்கவங்க நட்சத்திரத்துல மாறி அமர்ந்து பயணம் செய்கிறாங்க. இப்படிப்பட்ட கிரக சஞ்சாரத்தோடு இந்த மாதம் துவங்குகிறது. கடகம் ராசிநேயர்களே, கடகராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த கார்த்திகை மாத பலன்களை பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஐந்தாம் பாவாதிபதி பத்தாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய திரிகோண கேந்திராதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் ராசியில் வீற்றிருக்கிறார். கிட்டத்தட்ட இவருடைய அந்த அனுசரணையான யோக பலன்களை பார்க்கிற போது மிக உற்சாகமாக, மகிழ்ச்சியாக, கொண்டாட்டத்தோடு, வசீகரத்தோடு, ஆற்றலோடு, அறிவோடு கூடிய உங்களை பற்றி இப்பத்தான் நீங்க உணர போறீங்க, உங்கள்கிட்ட இவ்வளவு திறமை இருக்காங்கிறத மற்றவன் சொல்லி என்ன நீங்களே புரிஞ்சிக்க போறீங்க. இப்படிப்பட்ட ஒரு தாத்பரியமான ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு இந்த புரட்டாசி சாரி தாத்பரியமான வாய்ப்பு இந்த கார்த்திகை மாசத்தில் இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இந்த கார்த்திகை மாதத்திலே அறிவு திறமை ஆற்றல் பெறுகிற காரணத்தால் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், நல்ல சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தெய்வ அனுகூலம் உங்கள் பக்கத்தில் காத்து கொண்டிருக்கிறது. அந்த முருகப்பெருமானே உங்களுக்கு பக்கத்திலிருந்து சுண்டு விரலை கொடுத்து கூட்டிட்டு போற மாதிரி அற்புதங்கள் நிகழக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இருக்கும். செய்கின்ற தொழில்களிலே மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். இது வரைக்கும் லாபங்கள் குறைஞ்சிக்கிட்டே போச்சு சார், இந்த மாதம் கொஞ்சம் தன்னம்பிக்கை வந்திருக்குன்னு சொல்லுகிற அளவுக்கு செய்தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. வேலைக்கு போறவங்களுக்கு கூட இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா சில நல்ல தகவல் கிடைக்கும், நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு. வேலையை மாற்றிக்கிறது, இடத்த விட்டு இடம் போறது, வேற வேற தூரத்துக்கு போகிறது, இப்படிப்பட்ட அனைத்து முயற்சிகளுக்கும் நீங்கள் தாராளமாக செல்லலாம். சூரியன் ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் பணம் போட்டு பணம் எடுக்கக்கூடிய ஸ்பெகுலேஷன் பிஸ்னஸ் சம்பந்தப்பட்டவர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த சிட்டு தொழில் பண்றவங்க, வட்டி தொழில் பண்றவங்க, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, மியூச்சுவல் ஃபண்டில் போடுறவங்க, இப்படிப்பட்ட பணத்தை போட்டு பணம் எடுக்கக்கூடிய தொழில் சார்ந்த அத்தனை பேர்களுக்குமே நல்ல லாபங்கள் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். உறுதியாக கார்த்திகை மாதம் என்று எடுத்துக்கொண்டாலே இது செவ்வாய் கிரகத்திற்கு சம்பந்தப்பட்ட வீடு. அந்த செவ்வாய் பகவானே அவருடைய வீட்டுக்கு நான்காம் இடத்திலும் அவருடைய வீட்டுக்கு ஒன்பதாம் இடத்திலும் அமர்வது என்பது மிகச் சிறப்பானது ஒரு அம்சம். அந்த அடிப்படையில் இந்த மாசத்துல நீங்கள் நினைத்தது நடக்கும், தொட்டகாரியங்கள் துலங்கும், மற்றவர்களின் உதவிகளின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அந்தஸ்துகளை தொடும் என்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஐந்தாம் இடத்திலே புதகிரகம் அமர்ந்திருக்கிறார். பெயர், புகழ், கௌரவம், சுகம், அந்தஸ்து, உடலாலும் உள்ளத்தாலும் மகிழுகின்ற வாய்ப்புகள், நினைத்தது நடக்குது, நல்லா போகுதுன்னு நீங்களே உங்களை சாதகமாக மாற்றிக்கக்கூடிய சான்சஸ் இதெல்லாம் உங்களுக்கு நிறைய இருக்கு. பிள்ளைகளின் மூலமாக மிகப்பெரிய விருத்திகள் உண்டு. பிள்ளை இல்லை என்று காத்து கொண்டிருந்தவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் மழலை செல்வங்களை கையில் ஏந்துகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் குரு பகவான் பதினோராம் இடத்தில் அவர் வக்கரமாக இருந்துட்டாலும் கூட பரவாயில்லை, அவர் ஐந்தாம் இடத்தைத்தான் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அம்சம் உங்கள் ஜாதகத்திலே கிடைத்திருக்கிறது. கடகத்திற்கு ஐந்தாம் இடத்தை குரு பார்த்து கொண்டு பின்னோக்கி செல்லுகின்றார். ஆக புத்திரபாக்கிய சந்தான விருத்திகளிலே ஒரு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆக எப்படி பார்த்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ள ஒரு சந்தோஷம், சுகபோகம் இத்தனையும் நடக்கக்கூடியதாக இருக்குது. சுக்கிரன் ஆறாம் இடத்தில் சம்பந்தப்பட்டிருப்பது என்பது உழைப்பாற்றலை கூட்டுகின்ற மாதம். நீங்க இஷ்டப்பட்டு வேலை பார்ப்பீங்க, கஷ்டம்னு எதிர்பார்க்காம இஷ்டப்பட்டு வேலை பார்க்கக்கூடிய தன்மைகள் உங்க மனசுக்குள்ள இருக்கும். என்ன கொஞ்சம் தர்மம், நீதி, நேர்மையை கடைப்பிடிக்கின்ற குணம் உங்ககிட்ட இருக்கிறதுனால கொஞ்சம் டென்ஷன், கோபங்கள் வருவது இயற்கை. இதெல்லாம் கண்டுக்காம உங்களுடைய உழைப்பாற்றலை போடுங்க. செய்கின்ற வேலைகளிலே மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லாபங்கள் கூடும், நல்ல வேலை கிடைக்கும். வேலைக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த மாசத்துல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாடுகளுக்கு போயிட்டேன் சார், அங்கே போய் இருந்து வேலை பார்த்தேன், இப்போ நாலு மாசம் முன்னாடி வேலை போயிடுச்சு. கண்டிப்பாக இந்த கார்த்திகை மாதத்திலே உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. இதில் எட்டுல சனி இருக்கிறதுனால உடல் பலம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில பேர்களுக்கு உடம்புல இருந்த நோய்கள் கொஞ்சம் விடுபடும். இந்த செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்த்து கொண்டிருக்கிறதுனால ஐந்து குடையவனின் பார்வை பெற்றிருக்கக்கூடிய சனீஸ்வரர் இப்போ கொஞ்சம் உடம்புல இருக்கக்கூடிய பிணி பீடைகள் போகும், வயிற்றுக்கோளாறுகள் போகும். கொஞ்சம் வயசான காலகட்டத்தில் வரக்கூடிய urine tract problem, motion tract problem, இதில் எல்லாம் கொஞ்சம் நல்லபடியான முன்னேற்றங்கள், மருத்துவ மருந்து வேலை செய்யுதுங்கிற மாதிரியான வாய்ப்புகள் வந்துடும். இந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் ஞானத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அதுலேயும் குறிப்பாக உங்களுக்கு ஆறுல சுக்கிரன் சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால இந்த டான்ஸ் கிளாஸுக்கு போறவங்க, பாட்டு கிளாஸுக்கு போறவங்க, இதை ஒரு தொழிலாகவே எடுத்துக்கொண்டு போய் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு ஞான வளர்ச்சி என்பது இருக்கக்கூடியதாக இருக்கும். குருவே உங்களை பாராட்டுகின்றார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய முன்னேற்றங்கள் தெரிய வரும். உங்களுக்கு முதல் சான்ஸாக யாராவது உங்களை கூப்பிட்டு வேலை வாங்குவாங்க. உங்களுக்கு மார்க்கெட்டுக்குள்ள நுழையிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இப்படிப்பட்ட எல்லா விதமான வாய்ப்புகளும் இந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு கார்த்திகை மாத பலன்கள்ல அற்புதமாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம்.
ஒரு தொண்ணூறு சதவிகிதம் நல்ல பலன்களாகவும் பத்து சதவிகிதம் ஏற்றத்தாழ்வுகளோடும் கூடிய பலன்கள் இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதிகளுக்கு சென்று வாருங்கள். மிக அருமையான ஒரு ஒரு ஞானம் பெற்று அங்கிருந்து வரக்கூடிய ஒரு குட் வைப்ரேஷனோட உங்களுக்கு இந்த மாசத்துல மிக அற்புதங்கள் நிகழ காத்திருக்கிறது. அனுபவித்து வாருங்கள், பார்ப்போம்.